ஓம் சாந்தி. நாம் மாயா மீது வெற்றி அடைந்து கர்மாதீத் நிலையை அடையும் ஆத்மா. நாம் பரோபகாரி ஆத்மா. நாம் ஞானம், குணம் மற்றும் தாரணையில் கடலாக இருக்கும் ஆத்மா. நாம் நம்மை சங்கமயுக பிராமணர் என புரிந்து கொள்வதன் மூலம் சத்தியுகத்தின் மரம் நம்முடைய பார்வையில் தென்படுகின்றது. ஆகவே நாம் அளவற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். ஞானத்தில் ஆர்வமுள்ள குழந்தைகளாகிய நாம் நமக்குள்ளே ஞானத்தின் விஷயங்களை பற்றி பேசுகின்றோம். ஒருபொழுதும் பிற விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யாமல் இருக்கின்றோம். ஏகாந்தமாக சென்று ஞானத்தை நாம் ஆழமாக சிந்தனை செய்கின்றோம். இந்த உலகத்தில் ஒரு சிவத்தந்தையை தவிர வேறு எந்த பொருளும் நிலையானது இல்லை. பழைய உலகத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களை புது உலகிற்கு அழைத்துச் செல்வதற்கு யாராவது ஒருவர் தேவைப்படுகின்றது. இது கூட நாடகத்தின் ரகசியமாகும். நாம் பிராமணர்கள் என்ற நினைவு அவசியம் நமக்கு இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தை நினைப்பதாலேயே நாம் கரை சேர்ந்து விடுகின்றோம். சங்கமயுகத்தில் நாம் புது புது விஷயங்களை கேட்கின்றோம். நாம் ஞானி யோகிகளாவோம். நம்முடைய ஆத்மாவில் முழு ஞானமும் நிறைந்திருக்கின்றது. ஆகவே நம் மூலம் ஞான ரத்தினங்கள் வெளிப்படுகின்றது. சங்கமயுகத்தின் இந்த படிப்புதான் நம்மை நரனிலிருந்து நாராயணனாக, நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது.
நாம் மீண்டும் தேவதைகளாக சொர்க்கவாசியாக ஆகின்றோம் என்ற நினைவின் மூலமாக நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. நாம் ஈஸ்வரிய மிஷின். இந்த ஈஸ்வரிய அமைப்பானது சூத்திரனிலிருந்து பிராமணனாக, பிராமணனிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றது. பகவான் நமக்கு சுப்ரீம் ஆசிரியராகவும் தந்தையாகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். நாம் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கின்றது. நம்முடைய பெயர் சுயதர்ஷன சக்கரதாரி. நாம் அதை பற்றியே சிந்தனை செய்கின்றோம். நாம் சைத்தன்யமான லைட் ஹவுஸாக இருக்கின்றோம். ஒரு தந்தையிடம் மட்டுமே ஞானம் இருக்கின்றது. ஞானத்தின் மூலமாகவே நாம் பிறவி எடுக்கின்றோம். மனதால் தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவங்கள் அழிகின்றன. நாம் முதலில் சம்பந்தத்தில் வந்தோம், இப்பொழுது துக்கத்தில் இருக்கிறோம். பிறகு நிச்சயமாக சுகத்திற்கு செல்வோம். நாம் மீண்டும் தேவதைகளாக ஆகின்றோம். தந்தையை நினைவு செய்வதால் பாவங்கள் நீங்குகின்றன. நாம் அவரோடு வீட்டிற்கு செல்கின்றோம். தந்தையை நினைவு செய்வதால் நாம் தூய்மையாக ஆகின்றோம். நாம் வீட்டிற்கு செல்வதற்காக பதித்த பாவனன் தந்தை நம்மை தூய்மையாக ஆக்குகின்றார். யோக பலத்தின் மூலமாகவே நாம் பாவனம் ஆகின்றோம். நமக்கு இப்பொழுது தந்தையிடமிருந்து பிராப்தி கிடைக்கின்றது. நாம் இப்பொழுது எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள்.
இங்கு நடித்து விட்டோம். இப்பொழுது நாம் மீண்டும் வீடு திரும்ப வேண்டும். பாவனமாக ஆக வேண்டும். ஆகவே நாம் தந்தையை அவசியம் நினைவு செய்கின்றோம். பின்னர் நாம் பாவனமான உலகில் எஜமானர்களாக ஆகின்றோம். இது சத்திய நாராயணனின் கதையாகும். இந்த கீதை நரனிலிருந்து நாராயணராக ஆக்கக்கூடியதாகும். தந்தை நமக்கு நரனிலிருந்து நாராயணராக ஆவதற்கான கதை சொல்கின்றார். இது அமர்நாத் கதையாகவும் இருக்கின்றது. தந்தை மட்டுமே நமக்கு மூன்றாவது கண்ணை கொடுக்கின்றார். நாம் தேவதையாக ஆகின்றோம். ஒரு சிவத்தந்தைதான் என்றும் நிலையானவர். தந்தை வந்து ஞானம் மற்றும் யோகத்தின் இறக்கைகளை தருகின்றார். யோக பலத்தின் மூலம் நம்முடைய பாவங்கள் அழிந்து விடுகிறது. நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். தினமும் அட்டவணையை எழுதுவதினால் நிறைய லாபம் இருக்கின்றது. நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். எப்படி பிரம்மா தந்தை சுயம் தனது நேரத்தையும் சேவைக்காக கொடுத்தார். சுயம் பணிவுடையவராக ஆகி குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தார். தான் செய்த செயல்களுக்காக கிடைக்கப்பெற்ற பெயரினுடைய பிராப்தியையும் தியாகம் செய்தார். பெயர், மதிப்பு, புகழ் அனைத்திலும் பரோபகாரி ஆனார். தன்னுடையதை தியாகம் செய்து மற்றவர்களுக்கு பெயர் வாங்கி கொடுத்தார். சுயம் தன்னை எப்பொழுதும் சேவாதாரியாக வைத்துக் கொண்டார்.
குழந்தைகளை எஜமானராக ஆக்கினார். குழந்தைகளின் சுகத்தில்தான் தனது சுகம் இருப்பதாக கருதினார். இதுபோல தந்தைக்கு சமானமாக ஆசையென்றே என்னவென்று அறியாத துறவியாக அகண்ட பரோபகாரியாக நாம் ஆகின்றோம். நினைவு யாத்திரையில் இருந்து மாயா மீது வெற்றி அடைந்து நாம் கர்மாதீத் நிலையை அடைகின்றோம். தூய்மை ஆவதற்கான வாக்குறுதி செய்து பாவனமாகி பாவனமான உலகிற்கு எஜமானர் ஆகின்றோம். சுயம் ஆசை என்றால் என்னவென்றே அறியாத நிலை உடையவராகி தந்தைக்கு சமானமாக இடையுறாது தானம் செய்பவராகவும் பரோபகாரியாகவும் இருக்கும் ஆத்மா நாம். ஞானம், குணம் மற்றும் தாரணையில் கடலாகவும் நினைவில் புள்ளியாகவும் இருக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.